சொல்லுங்கம்மா, நீங்கள் கூப்பிடும்போது எந்தெந்த இடங்களுக்கு வர்றதுக்கு அவங்க வந்து?
எந்த இடத்துக்குமே வரமாட்டாங்க சார். அவங்க காலையில் ஒரு 10 மணிக்கு எந்திரிப்பாங்க. எங்கே காணமேன்னு பார்த்தா அந்த ரூமில் அந்த லேப்டாப்பை திறந்து உக்காந்துக்குவாங்க. வா அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொன்னால் எனக்கு மீட்டிங் ஆரம்பிச்சிருச்சு வரமாட்டேன்னுவாங்க. இதே வந்து அவங்களுக்கு வந்து நான் சமைச்சிக்கிட்டு இருப்பேன். அம்மா நாளைக்கு ஆஃபீஸ் போகணும், ஐப்ரோ மட்டும் எடுக்கணும், வரீங்களான்னு கேட்பாங்க. சமைக்கிறதை விட்டுட்டு கூட்டிகிட்டு போவேன் சார். வாமிட் வரும், எடுத்துகிட்டு போவேன். மோனி சீக்கிரமாக தண்ணி எடுத்துருவாமான்னுவேன். அம்மா அம்மா மீட்டிங்கில் இருக்கேன், கொஞ்சம் கோச்சிக்காமல் போய் எடுத்துக்கோங்க அப்படின்வாங்க. பெட்டுக்கெல்லாம் பார்க்குறாங்க, சரி அம்மாவையும் பார்க்கணும்ல சார்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
இவங்க போய் ஹேர் பா பண்ணுவாங்க. உட்காந்தே இருப்பேன். அந்த ஏசி எனக்கு ஒத்துக்காது. அந்த குளூரில் நான் உட்காந்துருப்பேன். 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும். அதுக்கெல்லாம் டைமு அவங்க இது பண்ணுவாங்க. ஆனால் நான் ஒரு 2 சேரீ எடுக்க முடியும். அந்த கடைக்காரனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க பாவம் எவ்வளோ எடுத்து போட்டாங்க, சீக்கிரமாக எடுத்துகிட்டு வாமா அப்படின்வாங்க. எங்கள் அம்மா வாங்க மாட்டாங்க, எடுத்து வச்சிருங்கன்றுவாங்க அந்த கடைக்காரன்ட்ட. அவங்க அப்படியே பேசுவாங்க. ஒரு கெஸ்ட்டு வந்தால் கூட உன்னை பார்க்கணுன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் கூட மீட்டிங்கில் இருக்கேன்னு சொல்லி அனுப்பிடுமான்னு சொல்லுவாங்க. ரூமில் இருப்பாங்க சார். நான் இப்படி ஹாலில் இருப்பேன். மோனி மோனின்னு கூப்பிடுவேன், காதில் கேட்காது. ஏம்மா ஃபோன் பண்ண வேண்டியதானேன்னுவாங்க. அந்த இருக்கிற ரூம்லேருந்து இங்கேருந்து ஃபோன் பண்ண வேண்டியதானே எனக்குன்னுவாங்க. அவங்க அப்பாவோடைய உட்காந்து தான் அவங்க சாப்பிடுவாங்க. அது போச்சு. எப்பயும் எங்கள் கூட நல்லா ஜாலியாக பேசுவாங்க. அந்த இது போச்சு. சிரிக்கிறதுக்கே டைம் இல்லாமலே போயிடுச்சு. அவங்கள ஃபுல்லாக அந்த லேப்டாப் தான் ஒரு நாளைக்கு தூக்கி போட்டு உடச்சே எடுக்க போகிறேன் நான்.